வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான இட்லி தோசை சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்புத்தூள் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக மூணு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ தக்காளி அரைச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கணும். பச்சை வாசனை போக தக்காளி கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். திக்னஸ் பார்த்துக்கிட்டு தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். கலந்து விட்டு இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா ஃப்ளேவராக இருக்கும், சால்னா மாதிரியே இருக்கும். இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.